ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போறோம். சண்டே ஸ்பெஷல் மட்டன் குழம்பு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இதை எப்படி வறுத்தரைச்சு எங்க அம்மாவோட ஸ்டைலில் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ சொல்ல போறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் நான் அடுப்பில் வச்சுக்கிறேன். குக்கர்னு வேண்டாம், நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கோங்க. அகலமான பாத்திரமா நான் வச்சுருக்கேன். பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். என்ன எண்ணெய் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், என்ன எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சின்ன ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு சின்ன சைஸ் நல்லா பழுத்த தக்காளி பழம்பை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நல்லா வந்து ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மட்டனை வந்து தனியாக வேக வச்சு வச்சுருக்கேன். மட்டன் வந்து ஒரு நாலு அஞ்சு விசில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே இதில் ஆட் பண்ணிட்டேன்னா, அதனால் வந்து தனியாக நான் ஆட் பண்ணலை. இந்த குழம்பு கூட ஆட் பண்ண மாட்டேன். இதிலே வந்து ஏற்கனவே ஆட் பண்ணிட்டேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் அதை கூட சேர்த்து கட் பண்ணி போட்டு தான் நான் வேக வச்சுருக்கேன். உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து இந்த தக்காளி தாளிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட ஆட் பண்ணிக்கலாம் டேரெக்டாக. இல்லை நீங்கள் டேரெக்டாக வந்து பச்சையாகவே இதில் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் விசில் போட்டுக்கலாம். நான் வந்துட்டு தனியாக வேக வச்சுருக்கேன். என் பசங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்குங்கிறதால நான் இது கூட வந்து உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே. ஆக்சுவலாக நாங்கள் வந்து நார்மலாக வந்து மட்டன் கூட வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணால் டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து எப்போவுமே ஆட் பண்ணுறதில்ல. குழந்தைங்களுக்காக நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசால் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து நல்லா வறுத்து அரைச்சி நான் மசாலா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. அந்த தேங்காய் வறுக்கிற பக்குவம் நான் வந்து வீடியோவில் வந்து போடலை, இந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுறேன், எப்படி எந்த பக்குவத்தில் வந்து அரைக்கணும் வறுக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ இதில் வந்து என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, மிளகாத்தூள், தனியாத்தூள், தேங்காய் வந்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அரைச்சி வச்சிருக்கேன். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ நம்ம அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கூட சேர்த்து கொஞ்சமாக பேஸ்ட் மாதிரி தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் கம்மியாக இருக்கும்னு ஃபீல் பண்ணேன். அதனால வந்து நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகா தனி மிளகாத்தூளும் கொஞ்சமாக மல்லித்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான நமக்கு ஆல்ரெடி மட்டன் வேக வைக்கும் போதே உப்பு போட்டிருக்கோம். இதுக்கு இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு பார்த்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் நமக்கு இது வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சு வந்துச்சுன்னா நமக்கு வந்து இந்த ப நம்ம ஆல்ரெடி வந்து தேங்காய் எல்லாமே வந்து வறுத்தான் அரைச்சிருக்கோம். ஸோ அது வந்து பச்சை வாடை இருக்காது. ஆனாலும் கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நம்மளோட மட்டன் குழம்பு சூப்பரா ரெடி ஆயிரும். பக்கத்துல பார்த்தீங்கன்னா, சாதமும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சாதம் வந்து வெந்துருச்சு. இனி வந்து வடி வடிச்சு எடுத்துற வேண்டியது தான், அவ்வளோதான். சுட சுட மட்டன் குழம்பும் வந்து நமக்கு பக்கத்திலேயே ரெடி ஆயிடுச்சு. ரெண்டையும் சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.